லெபனான் போரில் ஹிஸ்புல்லா நிச்சயம் வெற்றி பெறும். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி உறுதி. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக ஈரான் ஆதரவு பெற்ற போராட்டக் குழுவான ஹிஸ்புல்லா கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. லெபனானில் போர் தொடங்கி 2 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் வான் வழியாகவும் தரை வழியாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்து வருகிறது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாவின் பதுங்கி பாயும் தந்திரங்கள் மற்றும் அதிநவீன ட்ரோன் மற்றும் ராக்கெட் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை திணறி வருகிறது. இந்த நிலையில் குறிப்பிடத்தக்க ஆயுதங்களை இஸ்ரேல் மேல் பயன்படுத்தினால் போரில் ஹிஸ்புல்லா தான் வெற்றி பெறும் என ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா பல புத்திசாலித்தனமான மற்றும் அரசியல் முதிர்ச்சியுள்ள தலைவர்களை கொண்ட ஒரு பகுத்தறிவு மற்றும் தர்க்க ரீதியான அமைப்பு என்பதால் நாங்கள் அவர்களின் முடிவுகளையும் நம்புவதாக கூறினார். மேலும் லெபனான் அரசாங்கம், சபாநாயகர் நபி பெர்ரி மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியோர் எந்த முடிவை எடுத்தாலும் தனது இஸ்லாமிய குடியரசுக் கட்சி முழு ஆதரவும் தரும் என உறுதியளித்தார். லெபனானுக்கு ஆதரவு திரட்டும் முயற்சியாக கடந்த நவம்பர் 14ஆம் தேதி சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாதை ஈரான் பிரதிநிதியான அலி லரிஜானி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இஸ்லாமிய நாடுகள் மீதான பங்களிப்பில் சிரியாவின் முக்கிய பங்கை பாராட்டிய அவர், ஈரான் சிரியா இடையிலான ஒற்றுமையையும் சிரியா லெபனானுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருப்பது குறித்தும் ஆலோசித்தார். இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா ஒருபுறமும், காசா லெபனானுக்கு ஆதரவாக ஈரான், துருக்கி, சிரியா, ஏமன், சவுதி ஆகிய இஸ்லாமிய நாடுகள் ஒருபுறமும் நிற்பது மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.